அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு தலைவிதி மாறும் நேரமாக 14/1/2024 முதல் 20/1/2024 வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது தை பிறந்தால் வழி பிறக்கும், நல்ல செய்தி கிடைக்கும் நேரமாக இந்த வாரம் எப்படி அமையப் போகிறது, கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது, ஏற்படக்கூடிய கிரக மாறுதல்கள் மேசராசிக்கு எவையெல்லாம் என்று பார்க்கும்போது இந்த வாரத்தில் 15ஆம் தேதி முதல் சூரியன் மிகவும் வலுவாக 10ஆம் இடமாகிய ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி வலுவாக பாக்கியஸ்தானமாகிய 9இல் 19ஆம் தேதியிலிருந்து நுழைகிறாருங்க. அது மட்டுமல்லாது சந்திரன் 11, 12 ஜென்மம் மற்றும் 2இல் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. இந்த வாரத்தின் இறுதியில் உச்சம் பெறக்கூடிய சந்திரனின் அமைப்பு பல்வேறு வகையில புதிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய வகையாக அமைய போகின்றன என்பதை தெளிவாக துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார் சந்திரன். சந்திரன் வாரத்தின் துவக்கத்தில் லாபத்திலும் நடுப்பகுதியில் ஜென்மத்திலும் விரயத்திலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. நடுப்பகுதியில் விரயத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக சில விரய செலவுகள் அதீதமாக இருக்கலாம். பொங்கல் பண்டிகை நிறைந்த இந்த தருணத்துல சில விரய செலவுகளும் மகிழ்ச்சி நிறைந்த செலவுகளாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த வாரத்தின் இறுதியிலிருந்து 20ஆம் தேதிக்கு பிறகு உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார் சந்திரன். அந்த தருணத்தில் எதிர்பாராத பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட இனிமையான மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த வாரம் அமைய போகிறதுங்க. எனவே இந்த வாரத்தில் பல வழிகளில் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் மிக சிறப்பாக நல்ல செய்தியாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் சூரியன் பொதுவாகவே 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியை கொடுப்பார். அதில் ஒரு இடமான 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க. எனவேதான் அதிரடியான நல்ல பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த தை மாதத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. அதிலும் குறிப்பாக தை மாதத்தின் முதல் வாரத்தில் பல நன்மைகளை அதிரடியாக குடும்ப ரீதியாக சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. ஏனென்றால் பொதுவாகவே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். அறுவடை திருநாள் கொண்டாடக்கூடிய பண்டிகை இருப்பதால் அறுவடை முடிந்ததற்கு பிறகு நாம் வயலின் மத்தியில் ஊடுருவி செல்வதற்கான வழி பல தருணங்கள்ல எப்படி வேண்டுமானாலும் உருவாக்கி கொள்ளலாம் என்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதுபோன்றுதான் இந்த தை மாதத்தின் முதல் வாரமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்துல பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையிலும் மகிழ்ச்சி இரட்டிப்பாகக்கூடிய வகையிலும் பல நன்மை நிறைந்த காரியங்கள் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சூரியன் சந்திரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளுமே. எனவேதான் மற்ற வாரங்களை விட இந்த வாரம் ஒரு சிறப்பான வாரமாக பார்க்கப்படுகிறது. வீண் அலைச்சல்கள் குறையும். அப்படியே சில அலைச்சல்களை சந்திக்க நேரிட்டாலும் அவை மகிழ்ச்சி நிறைந்தவையாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறதுங்க. குடும்ப பிரச்சனைகள் அகல்வதற்கான சந்தர்ப்பங்கள் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய சிறு முயற்சியிலே கூட குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுத்துவதற்கும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை மேசராசிக்காரர்களுக்கு சூரியன் சந்திரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக சுக்கிரன், ராசியின் அதிபதியான செவ்வாய் மற்றும் வித்யாக்கரராக இருக்கக்கூடிய புதன் ஆகிய மூன்று கிரக நிலைகளும் மிக வலுவாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இணைந்து சஞ்சரிக்கின்றன. ஒன்பதில் மூன்று கிரகநிலைகள் இருப்பது அனைத்து விதமான காரியங்களிலும் நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் இந்த தருணத்தில் எந்த துறை ரீதியான பணிகளாக இருந்தாலும் மிக சிறப்பான அனுகூலமான நன்மையை பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. வருமானம் உயரும். உங்களை தேடி பல மடங்கு புதிய வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய பயணங்கள் மேற்கொள்வதும் அந்த பயணங்கள் மூலமாக அதீத ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. பொருளாதார ரீதியாக சீர்குலைவை பின்னடைவை சந்தித்த ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக நல்லதொரு மாற்றம் சந்திக்கக்கூடிய தருணமாக அமைய போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சில பொறுப்புகள் தாமாகவே கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதீதமாக இருக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும். பூமிகாரகனும் மங்களகாரகனுமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் விளைச்சல் வருமானம் அதிகரிக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறதுங்க. உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சல், நல்ல ஆதாயம் பெறக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது. கால்நடை வளர்ப்பில் சந்தித்து வந்த சிரமங்கள் விலகி மகிழ்ச்சி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. சூரியன் பலம் பெற்று சஞ்சரிப்பதால் அரசாங்க காரியங்களும் மிக சிறப்பாக கிடைக்கும். பெண்மணிகளின் பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் குரு ஜென்மத்தில் இருந்தாலும் சுக்கிரன் பாக்கியத்தில் இருப்பது அனைத்து விதமான பணிகளிலும் நல்லதொரு முன்னேற்றத்தையும் பல்வேறு வகையில குடும்ப ரீதியான பிரச்சனைகளை சந்தித்து வரக்கூடிய பெண்மணிகளுக்கு அவற்றிலிருந்து விலகி நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி இந்த கிரகநிலைகளின் அமைப்பிற்க மிக முக்கியமான கிரகங்களாக பார்க்கக்கூடிய குரு சனி ராகு கேதுவின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது குரு ஜென்ம ராசியில் வெற்றிருக்கிறார். ஜென்ம குருவால் பெரிய அளவிற்கு நன்மை இல்லை என்றாலும் கூட தனது சஞ்சார தூரத்தில் முக்கால்வாசி கடந்து விட்டாருங்க. எனவே இனி இருக்கக்கூடிய சில மாதங்கள்ல பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. அது மட்டுமல்லாது ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறாருங்க. எனவே முன்னேற்ற வாய்ப்புகள் மிக அபரிவிதமாக கிடைக்க போகிறது. பல்வேறு வகையில சுப நிகழ்வுகளை இனிமையாக செய்து படிக்கலாம். இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக சனி லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. சனி லாபத்தில் இருப்பது பல காரிய தடைகளை விலக்கி நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பையும் சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. சனி லாபத்தில் இருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய அத்தனை காரியங்களிலும் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு கிட்டும். எதிர்பார்க்கின்ற சலுகைகள் கிடைக்குங்க. விடுமுறை, ஊதிய உயர்வு உட்பட பல்வேறு விதமான சலுகைகள் நிறைந்து வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. எதிர்பார்த்தபடியே சிறந்த மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பும் நல்ல செய்தி நிச்சயமாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைந்து கிடைக்க போகிறது. தொழில்துறை வியாபாரத்துறைக்கே உரித்தான போட்டிகள் சற்று கடுமையாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் சனி மிகவும் வலுவாக சஞ்சரிப்பதால் அத்தனை சிரமங்களையும் கடுமையான போட்டிகளையும் சமாளித்து லாபத்தை பல மடங்கு உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. பல சிரமங்கள் தடைகள் விலகுகிறது. இந்த தருணத்தில் பல்வேறு துறையில நல்ல ஒரு முன்னேற்றமும் அதீத லாபமும் ஈட்டக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. ராகு விரயத்தில் நிற்பதால் தொழில் ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் சில பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். எனவே பயணங்கள்ல சற்று கவனத்துடன் இருங்க. ஆனால் அதே சமயம் மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது ஆறில் இருக்கிறாருங்க. எனவே கடன் சார்ந்த தொல்லைகள் வெகுவளவில் குறைவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. பல்வேறு வகையில காரிய தடைகளை சந்தித்த சூழ்நிலைகள் அனைத்திலும் நல்லதொரு முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக மாறுவதற்கான ஒரு சூழ்நிலை நிச்சயமாக உருவாகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். மேலும் இந்த தருணத்தில் பொங்கல் பண்டிகையை உற்றார் உறவினருடன் இணைந்து கொண்டாடுங்கள். அதனால் மகிழ்ச்சி இரட்டிப்பாகும், பல சிரமங்கள் விலகும், மேலும் பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மேசராசிக்காரர்களுக்கு.